பிடிச்சுங்கய்யா.
ஓடி போயிட்டோம்.
எத்தனை யானை வந்துச்சுங்க?
ரெண்டும் விட்டுட்டு ஓடிடுவோங்க அந்த பக்கம்.
அதே வந்துருங்க.
அதே வந்துடும்.
இந்த ஆடு மாடெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க யானை.
இது மாட்டை அடிச்சிருக்கு, ஆட்டோ அடிச்சிருக்கு பக்கத்தில்.
மாட்டை பிடிச்சிங்களா? அப்படியே
யானை அடிச்சிருதுங்களா?
எதுக்குங்க கீழே போயிருக்குங்க.
சிறுத்தையெல்லாம் வருதுங்களா? கீழே வருது.
சொல்ல முடியாதுங்க.
அவங்க நடந்து வராங்க பாருங்க.
அதான் அதை ரவுசுன்னு வந்துட்டான்னா நாங்க.
மேற்கு தொடர்ச்சி மலையை சுற்றி ஒரு பயணம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டுட்ருக்குறோம். இப்போது ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து அப்லோடு பண்ணிட்டேங்க. இப்போ அப்லோடு பண்ணுறது பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டுங்க. இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சித்தேஸ்வரன் மலைக்கு நாங்கள் போன வீடியோலாம் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா வீரப்பன் ஐயா வாழ்ந்த இடம் தாங்க சொல்லலாம். அதாவது சத்தியமங்கலம் புலிகள் காப்பகங்க. இந்த மலையில் வீரப்பன் ஐயா வந்து ஏறி இறங்காத இடமே இல்லைங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மலையை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா சந்தன மரமெல்லாம் எக்கச்சக்கமான சந்தன மரங்க இருக்குங்க. அது போகிற வழியில் நான் உங்களுக்கு எங்கெங்கே சந்தன மரம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா யானை, புலி, சிறுத்தை, கரடி, மானை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அனிமல்ஸுமே இருக்குங்க இந்த காட்டில். ரொம்பவுமே டேஞ்சரான பிளேஸ்ன்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம வந்து ரீச் ஆகிருக்க ஊர் பார்த்தீங்க அப்படின்னா இருட்டிப்பாளையங்க. இந்த ஊரில் வந்து கடைசியாக ஜிவி பிரகாஷ் சார் நடித்த கள்வன் படம் வந்து இந்த ஊரில் தான் எடுத்திருப்பாங்க. அந்த படத்தில் வர்ற எல்லா பிளேஸுமே இதே ஊரில் தாங்க இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அந்த படத்தில் காட்டுற மாதிரியே யானையெல்லாம் வந்து இங்கே எக்கச்சக்கமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த வீடியோ கடைசியில் வந்து நாங்கள் யானையை பார்த்தது வந்து நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இருட்டிப்பாளையம் ஊரில் வந்து ரீச் ஆயாச்சுங்க. அந்த இருட்டிப்பாளையம் ஊரில் வந்து ரீச் ஆன உடனே ஒரு குட்டியாக ஒரு பெட்டி கடை ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து எயித்து படிக்கிற வரைக்கும் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குதுங்க. அப்புறம் ஒரு ரேஷன் கடை இருந்துச்சுங்க. குட்டியாக கிராமம் இருந்துச்சு. ஆனால் ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. நம்ம ஊர்லாம் பார்த்திங்கன்னா சிட்டியாக இருக்குங்களா, எப்போ பார்த்தாலுமே ஒரே இரைச்சல் சவுண்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தா மனசுக்கு அமைதியாக அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சுங்க அந்த ஊர். அதாவது பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் கத்துற சவுண்ட்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளியரன்ஸாக கேட்குது. மனசெல்லாம் அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. அப்புறம் நாங்களும் அப்படியே கிராமத்தோட வாழ்க்கையெல்லாம் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்களும் போயிட்டே இருந்தோங்க. அந்த காலத்தில் கட்டின அந்த ஓட்டு வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே இருந்துச்சு. அதையும் நாங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம்.
இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூவியில் காமிச்சிருப்பாங்க இதே வீட்டுங்க. ஸோ அந்த மூவி எடுத்த ஊர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதே ஊர் தான். அதுக்கப்புறம் வந்து நாங்களும் போயாச்சுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் கடம்பூரில் அதிசய சங்கு கோயில் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த சங்கு கோயிலுக்கு போகிற ரூட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இதே லைனில் தான் போகணுங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையை சுற்றி ஒரு வீடியோன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். அதனால தான் இதே வழியில் போகும் இதே வழியில் போகணும். அதான் இந்த ஊரையும் சேர்த்து காட்டுறேங்க. இது பார்த்திங்கன்னா அங்கே இ சேவை மையம் ஒன்று இருக்குதுங்க இருட்டிப்பாளையத்தில். தயவு செஞ்சு சொல்கிறேங்க, இது மாதிரி ஹில்ஸு பிளேஸுக்கெல்லாம் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா, பிளான் போடுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாலு பேராவது வரணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வேளை நம்ம யானைகிட்ட சிக்கிட்டாலோ இல்லை வேறு ஏதாவது அசம்பாவிதம் ஆகிட்டாலோ நம்ம இன்ஃபார்ம் கொடுத்து வர்றதுக்கே ஆளுங்க வர்றதுக்கே ரொம்ப லேட்டாகும். இல்லை நம்ம எல்லோரும் கேங்காக போகிறோம், நிறைய பேர் போகிறோம் அப்படின்னாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ சேஃப்டியாக கேர்ஃபுல்லாக போயிட்டு வந்துக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கார்ட்ட ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருந்தேன். அதாவது சந்தன மரம் வந்து போகிற வழியில் காட்டிகிட்டே இருந்தாங்க, இதான் சந்தன மரம், இதான் சந்தன மரம்ன்ட்டு. பட் என்னால் வந்து கரெக்டாக அவ்வளோ கிளியராக என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. அடுத்து வந்து சந்தன மரம் ஒரு காடு பார்த்தோம். பார்த்துட்டு என் வீட்டுக்காரர் நின்று இதான் சந்தன மரம்னு சொன்னார். பாருங்கள்,
இங்க இருக்குது பாரு, இந்த இந்த பெரிய மரம் இல்ல, அப்புறம் சின்ன மரம் மாதிரி உனக்கு இல்ல. ஆ லைன் வச்சுக்கிறானு பாரு, நல்ல சந்தனமா இருந்தா.
இந்த குச்சி குச்சியே நிழலமா இருக்குதா?
ஆ தெரியுதா? ஒன்னு ரெண்டு மூணு அஞ்சு மரம் வச்சிருக்கானுங்க.
இந்த இங்க இருக்குது தானே?
ஏய் இங்க இருக்கு பாரு ஒரே ஒரு மரம் மட்டும், பெரிய மரம்.
ஆமா.
நாங்களும் சந்தன மரத்தை பார்த்து கிளம்பிட்டோம். நீங்கள் லெஃப்ட் சைடு பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மின்வேலிகளுங்க. எந்த அனிமல்ஸும் வந்து உங்கள் தோட்டத்தில் வரக்கூடாதுன்னு போட்டு வச்சுருக்குறாங்க. அடுத்து இப்படியே நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவோம். லெஃப்ட் சைடு போனோம்னா சங்கு கோயிலுக்கு போகிற ரூட்டுங்க. இதில் தான் வந்து சங்கு கோயிலுக்கு போகணும். நம்ம ரைட்டில் வந்து நேராக போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம போகிற ரூட் பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளைக்கால் போயிட்டுருக்கோம், அந்த ரூட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ இந்த மலையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் கவனித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மலையில் வந்து அவங்க இடத்த சுற்றிலும் வந்து யாருமே வந்து வேலி போடுறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா லைனாக மரத்தை வந்து நட்டு வச்சிடுறாங்க. நிறைய இடத்துல இது மாதிரி தான் வச்சுருக்குறாங்க பாருங்கள். பார்த்தீங்களா, அதாவது ஒவ்வொரு தோட்டத்தை சுற்றிலுமே அவங்க இடத்த சுற்றிலுமே மரத்தை தான் நல்லா லைனாக நட்டு வச்சிடுறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு காசு மிச்சம், கொஞ்சம் சேஃப்டின்னு கூட சொல்லலாம். நம்ம சிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வசதியோடு நம்ம கீழே இருந்தாலுமே இது மாதிரி மலையில் வாழ்கிற வாழ்க்கையோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா சொர்க்கந்தாங்க சொல்லலாம். அங்குள்ள மக்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளோட குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, நமக்கு தேவையான ஒரு ஹாஸ்பிட்டல் வசதி கூட இல்லையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் நமக்கு எல்லா வசதியுமே இருந்து நமக்கு ஒரு தூய்மையான காற்று கிடையாது, சுத்தமான தண்ணி கிடையாதுங்க. ஆனால் அந்த மலையில் வாழ்கிற மக்களுக்கு எல்லாமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். நம்ம அப்படி நினச்சிட்டு இருந்தாலுமே பட் அவங்களுக்குமே ஒரு ஏக்கம் எல்லாமே இருக்கத்தான் செய்யுதுங்க. நாங்கள் போகிற வழியில் இந்த பிளேஸ் பார்த்தோம். பார்த்துட்டு உடனே நின்றுட்டேங்க. சரி இந்த பிளேஸில் கொஞ்ச நேரம் நின்று ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டேங்க. ஏன்னா இந்த பிளேஸ் தாண்டி எங்களுக்கு போகிறதுக்கு மனசே வரல. ஏன்னா இடம் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க உண்மையாகவே. அங்கே நிறைய பேர் வந்து ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பேசாமல் நம்ம வீட்டில் அங்கே ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு இங்கே ஆடு மாடு கூட வந்து மேய்ச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா அப்படி ஒரு அமைதியான ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. என் பையன் அங்கே கீழே இறக்கி விடணுமே பயங்கர குஷி ஆகிட்டான். ஏன்னா எப்போவுமே இங்கே வந்து இந்த வீடு பில்டிங் இதெல்லாம் பார்த்து பார்த்து அவனுக்கு பழகிருச்சு. இந்த மாதிரி இடம் பார்க்கவுமே அவனுக்கு ரொம்பவுமே எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டான். ஸோ ஓடி விளையாட ஆரம்பிச்சிட்டான். எனக்குமே ஒரு ஆசையாக இருந்துச்சுங்க, உள்ளே போய் தண்ணியெலாம் கால் நனைச்சி பார்க்கணும், அந்த கல்லாம் கால் வச்சு நடக்கணும், மண் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சு. போயிட்டு நாங்கள் வீடியோ எடுத்துருக்கிறேன். அந்த வீடியோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையாகவே ரொம்பவுமே அழகாக இருக்குங்க அந்த இடம். அதாவது வாயில் வார்த்தை வர்ணிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா யானையோட லத்திங்க. நாங்கள் அப்போ தான் யோசித்து பார்த்தோம், சரி அழகு இருக்க இடத்துல கண்டிப்பாக ஆபத்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ கிளம்பலான்னு மேலே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேஸ் வந்து எங்களை போகவே விடலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே அமைதியாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் என் பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரம் வந்து எல்லாமே ரசிச்சிட்டு இருந்தோம். இந்த மாடு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தில் வந்து பெல் சவுண்டு கேட்குது. எதுக்கு அப்படின்னா அந்த காட்டுலலாம் வந்து தொலைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கோசரம் கட்டி விட்டுருக்குறாங்க. எப்படி பெல் சவுண்டு வந்து கேட்குதுன்னு பாருங்கள். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா யானை யானைகள் நடமாடும் பகுதி அப்படின்ற மாதிரி போர்டு வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் கூட யோசிச்சிருந்தோம், சரி என்ன சும்மா எல்லா பக்கமும் போர்டாகவே இருக்குது என்னத்துக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தோம் யோசிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் இந்த தாத்தாங்க ரெண்டு பேர் வந்து ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் பேசுகிறது கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. இருந்தாலும் பேசினோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க.
நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்களா யானை வரும்போதுங்க?
ஆ வரும்போது சிக்கனாக பண்ணுவோம். வாங்கி நேற்று சத்தம் போட்டுருச்சுங்க, ஓடி போயிட்டோம்.
சத்தம் போட்டுச்சுங்கய்யா. எத்தனை யானை வந்துச்சுங்க?
ரெண்டாள் ஆ ஓடி போய் எதுலனாலும் முட்டி வருங்க.
ரெண்டு யானைங்களா? இதுல வருங்க, இதுல வருதுங்களா? கொஞ்சம் நேரம் ஆகுங்க யானை வர்றதுக்கு.
நேரத்துக்கு நேரம் மரத்தமெல்லாம் இருந்ததுனால சும்மா முடிக்க போயிருக்குங்க.
துரத்துதுங்களா?
ஆமாங்க.
இந்த ஆடு மாடெல்லாம் வந்து விட்டு போட்டு ஓடிடுவீங்களா?
ஆ விட்டுட்டு ஓடிடுவோங்க அந்த பக்கம்.
அதே வந்துருங்க.
அதே வந்துடும்.
இந்த ஆடு மாடெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க யானை.
சிக்கன் அடிச்சிருதுங்க.
மாட்டை பிடிச்சிங்களா?
ஆ மாட்டை அடிச்சிருது, ஆட்டோ அடிச்சிருது பக்கத்தில்.
அப்படியே
யானை அடிச்சிருதுங்களா?
ஆமாம். எதுக்குங்க கீழே வருதுங்க.
சிறுத்தையெல்லாம் வருதுங்களா? கீழே வருதுங்களா?
தீகா அங்க பாரு, அதுல போட்டுருக்கு பாரு.
சரி போயிட்டுருங்க.
அழகு இருக்க இடத்துல ஆபத்து இருக்கும் அப்படின்னு சொன்னது கண்டிப்பாக உண்மைதாங்க. ஏன்னா அந்த தாத்தாட்ட நாங்கள் பேசினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நேற்று தான் வந்து அந்த யானை அந்த தாத்தா வந்து துரத்துச்சிங்களாமா. அதாவது அவங்க பிறந்து வளர்ந்ததுலேருந்தே இதே காட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்களையே அந்த யானை வந்து துரத்துது அப்படின்னா நம்மளே ஏமாத்திரம் யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால் நாங்களும் கொஞ்ச நேரம் என்ன பண்ணோம்னா கல்லாக்காய் பறிச்சுட்டு நாங்களும் சட்டு புட்டுன்னு இடத்த வந்து காலி பண்ணிட்டோம். அந்த தாத்தா சொல்கிறத கேட்டு எனக்கு மனசே இல்லைங்க. ஐயோ என்னடா இது, இவ்வளோ டேஞ்சரான பிளேஸ்லேயே நம்ம இவ்வளோ நேரம் நம்ம நின்றுட்டுருக்குறோம் அப்படின்ற மாதிரி எனக்கு யோசனையாக இருந்துச்சு. ஒரு பக்கம் குழந்தைங்கள கூட்டு வந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் நாங்களும் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா இறக்குங்க. போகும்போது பார்த்திங்கன்னா இடமெல்லாம் அப்படியே ரசிச்சுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யானை வந்து ஓரமாக நின்றுட்டு இருந்துச்சு. எங்களுக்கு கிராஸ் பண்ணி போகவும் பயமாக இருந்துச்சு, அங்கே நிற்கவும் பயமாக இருந்துச்சு. அந்த ஊர் ஆளுங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கிராஸ் பண்ணி போயிருங்க, அந்த யானை வந்து எதுவும் பண்ணாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் எங்களுக்கு இருந்தாலும் கொஞ்சம் ரொம்பவுமே பயமாக இருந்துச்சு. அந்த பசங்க என்ன பண்ணாங்கன்னா யானையை முடுக்கிறதுக்கு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த யானை தான் என்ன பண்ணுச்சுன்னு எங்களுக்குமே தெரியல. கொஞ்ச நேரம் இறக்கத்தில் இறங்குற மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த யானை உள்ளே போயிடுச்சு. என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். ஒரு பக்கம் வந்து இந்த யானை நம்மளை எதுவுமே பண்ணாது அப்படின்னு யோசித்தாலும் கூட இன்னொரு பக்கம் ஐயோ ஒரு வேளை துரத்திட்டு வந்து நம்ம போட்டு மிதிச்சா என்ன பண்ணுறது, நம்ம போய் சிக்கனம்னா நம்ம ஜோலி முடிஞ்சுடா சாமி அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. இதே நாங்கள் வந்து ரெண்டு பேர் வந்திருந்தோம், வந்து நாலு பேர் வந்தால் எனக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா இப்போ குழந்தைய எடுத்துகிட்டு வந்திருக்கனால எனக்கு பயங்கரமே பயம் பிடிச்சிருச்சு. அடுத்து இந்த யானை பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளைக்கால் போகிற ரூட்லேங்க. அன்னைக்கு மட்டும் நாங்கள் ரெண்டு யானையை வந்து ஒட்டுக்கா பார்த்துட்டோங்க. அங்கே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சிருங்களா, அது வந்து ஒரு யானை தான் நின்றுட்டு இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமே நிற்கிது. ஆத்தாடி எவ்வளோ பெரிய யானை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நம்ம ஈஸியாக யானைன்னு சொல்லிடுறோங்க. அது பக்கத்தில் போய் நின்னா தான் தெரியுது நம்ம அதுக்கு காலடி கால் ஒசரம் கூட நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு. அப்புறம் இறக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இறங்கிட்டோம். அப்புறம் மழை வந்துருச்சுங்க. மழை நல்லாவே பிடிச்சிருச்சு. லைட்டாக குளிரடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் என் பையனை கூப்பிட்டு வந்திருந்தனால அவனுக்கு பயங்கர சேஃப்டி பண்ணிவிட்டு நாங்களே இறங்கிட்டோம். ஆனால் எங்கள் பைக்கு பார்த்தீங்கன்னா மழைக்கு வந்து கொஞ்சம் தாங்காது, ஒழட்டி விட்டுரும். அதனால வந்து கொஞ்சம் நாங்கள் மெதுவாகவே தான் போயிட்டுருந்தோம். என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, நான் இந்த இந்த இடத்துல மட்டும்தாங்க மழை பெய்யுது. இந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த ஆலையும் மழை பெய்யல, இந்த ஆலையும் மழை பெய்யல. கரெக்டாக இந்த பிளேஸில் மட்டும்தான் மழை பெய்யுது. அதுவும் நல்லாவே மழை பிடிச்சிருச்சுங்க. எங்களுக்கு இருந்தாலும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து மழையில் நனையிறோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்துச்சு. அப்படியே நாங்களும் மழையில் நனைஞ்சிட்டு யானையை பார்த்த சந்தோஷத்தில் நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இது மாதிரி உங்களுக்கு மேலும் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.